Tiruvannamalai கிரிவல பாதையில் ஸ்ரீ காஞ்சி சங்கர மடத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்களை கொண்டு காஞ்சி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சதசண்டி ஹோமம் விமர்சையாக நடைபெற்றது. கிரிவல பாதையில் அமைந்துள்ள ஸ்ரீ காஞ்சி சங்கர மடத்தில் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பூஜை நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தினை ஆதிசங்கர் தொடங்கி எழுபது பீடாதிபதிகள் அலங்கரித்துள்ளனர். தற்போது எழுபதாவது பீடாதிபதியான ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகள் திருவண்ணாமலை ஸ்ரீ காஞ்சி மடத்தின் கிளையில் தங்கியிருந்து தினந்தோறும் காலை மாலை உலக நன்மை வேண்டியும் இயற்கை இடர்பாடுகள் நீங்கவும் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பூஜை செய்து பக்தர்களுக்கு தரிசனம் தருகிறார். உலகம் முழுவதும் சுபிட்சம் மற்றும் அமைதி ஏற்படவும் இயற்கை சீற்ற இடர்பாடுகள் அறவே நீங்கவும் வேண்டி சதசண்டி ஹோமங்கள் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறவுள்ளது. ஏழு நாட்கள் நடைபெறவுள்ள பனிரெண்டு கால யாக பூஜைகள் நடைபெற்ற பின்னர் பூர்ணஹூதி செய்ய உள்ளனர். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற முதல் கால யாகத்தில் காஞ்சி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உள்ளிட்ட வேத விற்பனர்கள் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு சதசண்டி யாகம் நடத்தி பின்னர் பூர்ணஹூதி செய்தனர்.